மனையை பார்த்தோன்னே பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய மனை இதுதான், இந்த கட்டிட அமைப்பு தான் பித்ரு தோஷத்தை கொடுக்கும். இந்த பித்ரு தோஷ மனைகள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான இடங்கள்ல திருமண தடையை தான் மெயினாக ஏற்படுத்துது.
ம்
எந்த வீட்டில் கரையான் புற்று வீடுகளை தோன்றுதோ, வீட்டுக்குள்ளேயோ கதவுகள்லையோ ஜன்னல்களை வந்தால், ஒரு கட்டடத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஆண் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்
ஒரு சில கட்டட அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா பெண் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இவர்கள் எந்த மாதிரி தொழில்கள் செய்வார்கள், இவர்கள் அரசு துறை த சார்ந்து செய்வாங்களா, இல்லை தனியார் துறை சார்ந்து இருப்பாங்களா, இல்லை தொழில் வல்லுநர்களாக இருப்பாங்களா அப்படிங்கிறத வரைபடத்தை வச்சு சொல்லலாம்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய நிகழ்ச்சியில தொடர்ந்து வாஸ்து சம்பந்தமான பல்வேறு தகவல்கள் தந்துட்டு இருக்கோம். புதிய புதிய தகவல்கள் தந்துட்டு இருக்கோம், நுணுக்கமான தகவல்கள் தந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவை அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கும் நிகழ்ச்சியில நிறைய பயனுள்ள தகவல்கள் தந்துட்டு இருக்கோம். அதை தருவதற்காக நம்மளுடைய ஸ்ரீ சர்க்குரு வாஸ்து தங்கதுரை ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
குரு வாழ்க, குருவே துணை. சிறப்பாக.
நிறைய தகவல்கள் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கூட ஒரு தகவலா தர முடியுமா அப்படிங்கிற ஆச்சரியத்தை ஏற்படுத்துற அளவுக்கு உங்களுடைய தகவல்கள் இருக்கு அப்படிங்கிறத நாங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
ம்
இன்னைக்கு வந்து நம்ம வந்து எனக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வியை தான் கேட்க போறோம்.
ம்
பொதுவா இப்ப ஜாதகம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்பொழுது செவ்வாய் தோஷம் இருக்கு, தார தோஷம் இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்கு, அப்படி ராகு கேது தோஷம்னு நிறைய தோஷம்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி இப்ப நம்மளுடைய வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வாஸ்து பகவான், வாஸ்து தோஷம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம்
இதெல்லாம் இருக்கா? அதே மாதிரி மனைக்குன்னு கூட தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல சார், இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இதை தெளிவுபடுத்த வேண்டிய நிகழ்ச்சியாக தான் என்னைய நிகழ்ச்சி இருக்க போது அதை பத்தியே நம்ம ஆரம்பிக்கலாம் சார்.
நிச்சயமா ஒரு அற்புதமான கேள்வி தான் இது. மனைக்கு தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம் இருக்குது.
ஆமா.
அப்போது மனைக்கு தோஷம் இருக்கா அப்படின்னா நூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும்.
ம்
இப்போ என்னென்ன தோஷங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த ஜோதிடத்தில் சொல்கிற மாதிரி தான் இந்த மனையிலையும் இருக்குது.
ம்
மனையை பார்த்தோன்னே பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய மனை இதுதான், இந்த கட்டிட அமைப்பு தான் பித்ரு தோஷத்தை கொடுக்கும்.
ஓ
இதே மாதிரி பூர்வ புண்ணிய தோஷம் அப்படிங்கிறோம்.
ஆ
பூர்வ புண்ணிய தோஷமெல்லாம் இருக்கக்கூடிய மனைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெற்குலேயோ மேற்குலேயோ பள்ளம் இருக்கும்,
ம் ஓ
பூர்வ புண்ணிய தோஷம்.
தோஷம்.
அப்புறம் பெண் தோஷம் அப்படிம்பாங்க.
ம்
பெண் அப்படின்னா ஒரு கன்னி பெண் குழந்தை சின்ன வயசுலேயே இறந்துருப்பாங்க, இல்லை ஏதாவது தற்கொலை பண்ணிட்டு இறந்துருப்பாங்க.
ஓகே. ஓ
இந்த மாதிரி அந்த பூர்வீகத்தில் ஒரு தாத்தாவோட தங்கச்சியோ இல்லை அவரோட மனைவியோ இல்லை அப்பாவோட பிறந்தவங்களோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைகள் பிறந்து இளம் வயதிலேயே இறந்தவங்களோ இந்த மாதிரி இருந்தால் பெண் தோஷம், கன்னி தோஷம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பொதுவாகவே இப்போ நிறைய இடங்களில் இந்த வாஸ்து பார்க்கறதுக்காக பயணப்படும் பொழுது ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான கட்டிட அமைப்பை பார்க்குறோம்.
ம்
அப்போது அதை பற்றி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் நம்ம அதை தெரிவிக்கணும்னு என்னோடய ஆசை. அதில் எப்படி என்ன என்னென்ன மனைகள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறேன்.
ம். ஓ, மனைகள்லே பல வகைகள் இருக்கு.
நிச்சயமாக அதில் ஒரு சில இடங்களில் இப்போ இந்த பித்ரு தோஷ மனைன்னு இருக்கும்.
ஓ, சொல்லு. ம். ம்.
அந்த கட்டமைப்பே வந்து அந்த தோஷத்துக்கான அமைப்பு, முன்னோர்கள் சாபம் அப்படிம்பாங்க.
சரி.
முன்னோர்கள் வந்து ஏதாவது அவர்களுக்கான அந்த ஆசா பாசங்கள் நிறைவேறாமல் அந்த கட்டடங்களை ஏதாவது ஒரு வகையில் நம்ம குழந்தைகளுக்கு வேணும், கடனை வாங்கியோ கஷ்டப்பட்டோ கட்டி முடிச்சுட்டு கடனை கட்ட முடியாத இல்லை திருமணம் முடிக்க முடியாத அவங்க இறந்துருந்தாங்கன்னா அந்த வீடு வந்து இந்த பித்ருதோஷ மனைகள்னு சொல்கிறோம்.
ம் ம். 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 ஓ, சரி.
இந்த பித்ருதோஷ மனைகள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் திருமண தடையை தான் மெயினாக ஏற்படுத்துது.
ம் ம்.
ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா பெண் சாப மனைகள் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது.
ம்.
அந்த பெண் சாப மனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடுகளில் பெரும்பாலும் ஆண் வாரிசுகளை பிறக்கிறது இல்லை, தொடர்ந்து பெண் வாரிசுகளே தான் வரும்.
ம். ம். தொடர்ந்து பெண் வாரிசாவே இருக்கும். சரி சரி.
ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் இந்த பெண்களுக்கு மட்டும்தான் உடல்நிலை பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்.
தொடர்ந்து மருத்துவ செலவு வந்துட்டு இருக்கும். அம்மா ஃபஸ்ட்டு, பாட்டி, அடுத்து அம்மா, அடுத்து மனைவி, மகள், இப்படி வரிசையாக வந்து பெண்களுக்கு மட்டும்தான் தொடர்ந்து மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். மகள். ம் ம். சரி.
அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்களை பாதிக்கக்கூடிய பெண் சாபம் பெற்ற மனைகளாக நம்ம பார்க்குறோம்.
சரி.
இப்போது சர்ப்பதோஷ மனைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஓ.
இந்த சர்ப்பதோஷ மனைகள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டிலே இருக்காது.
ம். ம் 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 ம்.
நிறைய இடங்களில் ஈசானிய பகுதி வந்து கோணலாக இருக்கும், தென்மேற்கு பகுதி வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும்.
ம்.
ஒரு ஒரு எல் ஷேப்லேயும் இருக்காது, இல்லை ஒரு ஸ்கொயராகவும் இருக்காது, ஒரு ஒரு மாதிரி கிராஸாக இருக்கும்.
சரி சரி. ம் ம்.
அதுதான் இந்த சர்ப்பதோஷ மனை அப்படிங்கிறோம்.
ம்.
அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க.
ம். ஓ, ராகு கேது தோஷம் இருக்கும்.
ஆமாம்.
சரி.
இப்போ இந்த ராகு கேது தோஷ மனைகள் எல்லாம் ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம்.
எந்த வீட்டில் கரையான் புற்று வீடுகளை தோன்றுதோ, வீட்டுக்குள்ளேயோ கதவுகள்லையோ ஜன்னல்களை வந்தால் அந்த வீடு ராகு கேது தோஷம் உள்ள மனை.
ம் ம். ஓ, அறிகுறியா அதை நம்ம எடுத்துக்கணும்.
அறிகுறிகள் அதுதான்.
சரி சரி.
அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதை முழுசாக தெரிஞ்சு அதெல்லாம் அகற்றிட்டு அதை சரி பண்ணிங்கன்னா தான் அந்த வீட்டில் இருக்கவே முடியும்.
சரி. ம் ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடியவங்க இடம்பெயர்ந்து வேறு பக்கம் போயிடுறாங்க. இல்லைன்னா அந்த கணவன் மனைவிகள் பிரிஞ்சு தனித்தனியாக போயிடுறாங்க.
ஓ.
அப்படி இல்லைன்னா அந்த வீட்டுக்குடைய வாரிசு கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேங்கிறார்.
ம் ம். புரியுது. ஓ.
அப்போது ஒவ்வொரு வீடுகளையுமே நீங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
ஜாதகத்தை பார்த்தா இது என்ன தோஷம்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஒரு ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன லக்னங்கள் என்ன ராசின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை வச்சு ஒரு எப்படி இவர்கள் குழந்தைகள் எத்தனை பேர்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு வீட்டை பார்த்து இந்த வீட்டில் இத்தனை குழந்தைகள் தான் பிறந்திருப்பாங்க இத்தனை ஆண் வாரிசுகள் இருப்பாங்க, இத்தனை பெண் வாரிசுகள் இருக்காங்கன்னு சொல்லி ஈஸியாக சொல்லலாம்.
ஓ, வீடு பேசுது, சரி.
வீடுவே ஜாதகம். நீங்கள் வீட்டை முழுமையாக ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் தேவையே இல்லை. நீங்கள் ஜாதக கட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல கேதுங்கிறோம். இந்த ராகு கேது இருக்கிற இடத்த நீங்கள் மாற்றியே வைக்க முடியாது. ஆனால் வீட்டில் வாயு மூலையில் ஒரு கதவு இருக்குது, அது தவறான வாசல்னா ஈசானிய பகுதியில் மாற்றி வைக்கலாம்.
ஆமாம்,
பதினஞ்சு நாளில் மாற்றம் கிடச்சிரும்.
சரி.
இதுக்கு பதினஞ்சு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ராகு ஏதோ சோ தோசை இருக்குது, சனி ஏழரை நடக்குது, இப்போ வந்து ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது அப்படின்னு இவங்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களாகவே ஒரு ஒரு கற்பனையை அதை உருவாக்கிறாங்க.
ம் ம் ம்.
அவர்களோட மனநிலையும் அதுக்குள்ளேயே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க.
ம்.
பட் இந்த வாஸ்துல நூறு சதவீதம் தீர்வு கொடுக்க முடியும்.
இப்போ வாஸ்து பிரகாரம் நம்ம வீடுல சில விஷயங்களை மாற்றி அமைக்கும் போது தோஷமாக பார்க்கப்படும் ஜாதக தோஷம் கூட மாற்றப்படுகிறது.
நூறு சதவீதம் மாறும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீஸ் வீடெல்லாம் மாற்றி அமைச்சதுக்கு அப்புறம் ஜாதகத்தில் இருக்கிற கட்ட அமைப்புகளே நிறைய மாறி இருக்குன்னு கூட சொல்கிறாங்க.
ம்.
அந்த கட்டங்களே வந்து மாறி இருக்குது, நாங்கள் தப்பாக ஜாதகம் போட்டோம், இப்போ போய் ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா ராசி லக்னமே வேறையா இருக்குதுங்கிறாங்க.
ஓ.
இது நடந்த உண்மை.
சரி.
இது இயற்கையாக நடந்துச்சா, இல்லை அவங்க க கணிச்சவங்க தப்பாக கணிச்சிட்டாங்களா, இல்லை அவங்க பெற்றோர்கள் நேரம் டைம் தேதி கொடுத்து தப்பாக கொடுத்துட்டாங்களான்னு தெரியாது. பட் இந்த வீடு வேலை செய்கிறப்போ அதுவும் வேலை செய்யுது.
சரி சரி.
அப்போது ஒவ்வொரு மனையுமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குது.
ம்.
ஒரு சில வீடுகள்லாம் நீங்கள் வீட்டுக்கு முதல்ல அந்த ஒரு தலைவாசலை நம்ம போய் நின்னாலே ஒரு தெய்வ கடாட்சம் நிறைந்த மனை, ஒரு லட்சுமி க கடாட்சம் நிறைந்த மனை, எப்பவுமே செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய மனை. இந்த மனையை நம்ம மாற்றி அமைச்சா நூறு சதவீதம் இவங்க வந்து செல்வ செழிப்பாக வந்துடுவாங்கன்னு நம்ம மனதிற்குள்ளே இயற்கையாகவே தோன்றும்.
ம்.
ஒரு சில இடங்கள்லாம் போய் பார்த்தா பெரிய கோடீஸ்வர வீடாக இருக்கும். பட் இதெல்லாம் மாற்றினா இதெல்லாம் இவங்களையெல்லாம் மாற்றவே முடியாது, இவங்களை எப்படி வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற நம்ம மனநிலையே தோணும்.
ம்.
அந்த மாதிரி வீடுகள்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அப்போது இந்த மாதிரி எண்ணங்களை நமக்கு தோற்றுவிக்கிறது அந்த கட்டிட அமைப்பும் வீடுகளும் தான்.
சரி.
அப்போ வீடுகளை மட்டும் நீங்கள் பார்த்தா போதுமா, இந்த நீங்கள் கட்டிட அமைப்பெல்லாம் நீங்கள் வாஸ்துப்படி அமைச்சா போதுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது.
ஆமாம்.
எல்லாருமே இந்த அக்னி கிச்சன், தென்மேற்கு படுக்கையறை, வடமேற்கு கழிவறை, ஈசானிய பகுதி ஹால், இல்லை தண்ணி தொட்டி, இல்லை வடக்கு கிழக்கும் வானத்தை பார்க்குற மாதிரி ஜன்னல் வேணும் அப்படிம்பாங்க.
ஆமாம். ம்.
அதெல்லாம் வாஸ்துக்கு ஒரு பைசாவுக்கு உதவாது.
ஓ.
உள் கட்டட அமைப்புன்னு இருக்குது. ஒரு கட்டடத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஆண் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஒரு சில கட்டட அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா பெண் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு சில கட்டட அமைப்புலாம் பார்த்தோன்னே இது வந்து விபத்துக்கள் ஏற்படுத்தி கொடுத்து இதனால் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கும், மரணத்தை கொடுத்துருக்கும்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு இந்த வாஸ்துல அவ்வளவு நுணுக்கமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம். ம்.
அப்போ ஏதாவது ஒரு வீடுகளில், அது சின்ன லெவலில் கட்டியிருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருக்கக்கூடிய வீடுகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து விபத்துக்களோ அல்லது துர்மரணங்களோ இல்லை தொடர்ந்து மருத்துவ செலவுகளோ எப்பெல்லாம் ஏற்படுதோ அப்போ ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பாருங்கள்.
ம்.
வாஸ்து நிபுணருக்கு செய்யக்கூடிய நீங்கள் செலவு வந்து டாக்டருக்கு செய்யக்கூடிய செலவு.
ம்.
உடலுக்கு எப்படி டாக்டரோ வீட்டுக்கு டாக்டர் வந்து வாஸ்து நிபுணர் தான்.
ம். ம். புரியுது.
வாஸ்து நிபுணருங்கிறதே வாஸ்து டாக்டர் தான்.
ம்.
அப்போ வீட்டை சரி பண்ணாலே தொண்ணூறு சதவீதமான நோய்களும் குணமாகும்.
குதர்க்கமான கேள்வியா இது அப்படின்னு எனக்கு தெரியல.
ம் ம்
இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வயதை கடந்து வரும்போது அந்த வயது முதிர்வின் காரணமாக நமக்கு சில நோய்கள் வர்றது, இல்லை ஏதோ ஒரு வாகனத்தில் போகும்போது சிறு சிறு விபத்துகள் நிகழ்றது, பொருளாதாரத்தில் திடீர்னு ஒரு ஏற்றமும் ஒரு இறக்கமும் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் நடக்காத வீடுன்னு ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் எங்கே இருக்குது?
ம் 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 ம்
ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம தொடர்ந்து இந்த வாஸ்து சம்பந்தமான குறிப்புகள்லாம் கேட்க கேட்க நம்ம இதோட தொடர்பு படுத்தி பார்க்குறோம்.
ம் ம் ம்
அப்போ நம்ம வீட்டில் இது நடந்திருக்கு, இது நடந்து, அப்போது எல்லாருக்குள்ளேயும் நம்ம வீட்லேயும் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, நம்ம வீட்டில் இது நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை மக்களுக்குள்ள நாம ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு உணர்வா தோணுதே.
ம் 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 இல்லை, அருமையான கேள்வி.
ம்.
இது எப்போ வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத ஒரு கணிச்சு சொல்லக்கூடியவர் தான் இந்த வாஸ்து நிபுணர்.
ம்.
இப்போது எல்லா நேரங்களிலுமே எல்லா விதமான நல்லதும் நடக்கிறதில்ல, கெட்டதும் நடக்கிறதில்ல.
ஆமாம்.
அதை நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு காலகட்டத்தில் அந்த ஒரு வீடு கட்டமைக்கப்படும் பொழுது அந்த வீட்டினுடைய தலைவன் அப்படிங்கிறவர் கட்டமைக்கப்பட்டாரா, இல்லை தலைவனோட தந்தை கட்டமைக்கப்பட்டாரா, இல்லை தற்காலத்தில் மகனால் வருமானம் ஈட்டி அவர் கட்டமைக்கப்பட்டாரா அப்படின்னு முதல்ல அதை கால்குலேட் பண்ணணும்.
ம். சரி.
ஒவ்வொரு வீடுகளுமே முதல் தவறான வாஸ்து தவறான வீடுகள் கோடிகளை கொட்டி கொடுக்கும், ஒரு தலைமுறை கொடுக்கும்.
ம். ஓ.
எந்த பாதிப்புமே பெரும்பாலும் கொடுக்காது.
ஓ. புரியுது.
அது என்ன பண்ணுன்னா, இரண்டாம் தலைமுறை வர்றாங்க இல்லையா, இரண்டாம் தலைமுறை வந்து அவர்களுக்கு குழந்தைன்னு பிறக்கும் இல்லையா, அப்போ தான் இந்த தவறான கட்டமைப்பு வீடுகள்லாம் அதற்கான வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஆமாம். வேலை செய்யும். ஓகே.
நீங்கள் ஒரு கல் தட்டி விடுது இதுதான் வாஸ்து தவறா, ஒரு வண்டியில் போய் ஸ்கிட் ஆகி விழுந்தா உடனே இது வாஸ்து கோளாறா அப்படின்னு எந்த வாஸ்து முறை நாங்கள் சொல்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
தவறான புரிதல்களோடு இருக்கவும் நீங்கள் கூடாது.
ம்.
அப்போது மேஜரான என்ன கம்ப்ளைண்ட் வருதோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எடுக்க முடியாது.
ம். புரியுது.
ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த வாஸ்துக்குள்ளே புரிதல் ஏற்பட்டால் தான் இந்த வாஸ்தை வந்து நம்ம முழுமையாக எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ண முடியும்.
ஆமாம்.
அப்போது இளம் தலைமுறைகள் வர்றப்போ என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, திருமணத்துக்கு முன்னாடி நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு,
ம். ம்.
புரியுது.
திருமணத்துக்கு பின்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது மருமகன் வந்தோடனே சூப்பராக இருக்குதும்பாங்க, இல்லை மருமகன் வந்தோடனே எங்கள் வீடு ரொம்ப சிறப்பாக இருக்குது, நிறைய வருமானம் வருது, தொழில் புதுசாக தொடங்கியிருக்கம்பாங்க.
ஆமா. ம்.
ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தோடனே புதுசாக தொழில் தொடங்கணும், இன்றைக்கி நல்ல வளர்ச்சிம்பாங்க.
கரெக்ட்.
அப்போது அந்த ஒரு வீடு வந்து அந்த வீட்டுக்கான ஆட்களை தேர்வு செய்யும்.
ம்.
அந்த ஆட்கள் வந்து சரியான நேரத்தில் சரியான காலத்தில் பிறக்கும் பொழுது அந்த வீடு செல்வ செழிப்பாக உயர்ந்து நிற்கிது.
ம்.
அப்போது நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக எடுத்துக்கிட்டு இதை பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்பட வேண்டிய அவசியம்.
மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளோ உடல்நிலை குறைவுகளோ விபத்துகளோ உயிரிழப்புகள் ஏற்பட்டால் மட்டும் பார்த்தா போதும்.
ஏற்படும் போது. ம். புரியுது.
சும்மா நான் வாஸ்துக்காரரை கூப்பிட்டு என் வீட்டை செக் பண்ணணும், தயவு செய்து செக் பண்ணவே கூடாது.
சரி.
அது வந்து இது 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 வந்து மனக்குழப்பத்தையும் பாதிப்பையும் தான் கொடுக்கும்.
நம்மளே ஆமா கொடுக்கும்.
அதனால் பாதிப்புகள் இருந்தால் மட்டும் நான் வாஸ்து நிபுணர் கூப்பிட்டு செக் பண்ணுங்கள். டெஸ்டிங்கெல்லாம் யாரும் வாஸ்து நிபுணர் கூப்பிட்டு வீடு நல்லா இருக்காங்களாம் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க.
கண்டிப்பா. இது ஒரு நல்ல தகவல்.
ம்
இப்போ நீங்க குறிப்பிட்டது போல பித்ரு தோஷம், ஆண் ஆண் தோஷம், பெண் தோஷம், இந்த மாதிரி வந்து நான் சர்ப தோஷம், இந்த மாதிரியான மனைகள்லாம் இருக்கும்.
ம் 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 ம்
அதுல இது மாதிரியான அறிகுறிகளை வச்சு இந்த மனை இப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கிறோம்.
ம்
அப்போ பிரச்சனைன்னு இருந்தா தீர்வுகளும் இருக்கத்தான் கூடும் இல்லையா?
நிச்சயமா. ம் நிச்சயமா.
ஆமா. அப்போ இந்த தீர்வுகள் அப்படிங்கிறத நம்ம ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள்லாம் என்னன்னு கொஞ்சம் நேயர்களுக்காக சொன்னா போதுமா?
ம் ம் நிச்சயமா. இப்போது நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன் அப்படின்னா எனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, இந்த வாஸ்துல எனக்கு வாஸ்தை பற்றி என்ன தெரியும், என்ன நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நானே சுய பரிசோதனை செய்யணும்.
புரியுது.
அப்போது எனக்கு நான் வந்து போகிற இடங்கள்லாம் என்ன பண்ணுவேன்னா சமிக்கைகள் சகுனங்கள் அப்படிங்கிறது பார்ப்பேன்.
ஆ.
என்னுடைய வாஸ்து மாணவர்களுக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்குறேன். சமிக்கைகள் சகுனங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நூறு சதவீதமான பலன் எடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் இப்போ இந்த புதுசாக வீடு கட்டுறாங்க, அந்த வீடு கட்டுறப்ப நீங்கள் ஒரு மனை வாங்க போகிறீங்க, இல்லை வீடு ஆரம்பிக்க போகிறப்ப இந்த சகுனங்கள் நிமித்தங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஒரு இடம் காலி இடம் வாங்க போகிறப்ப அந்த இடத்துல ஒரு குட்டி போட்ட நாயோ இல்லை பெண் நாயோ இல்லை பசு மாடுகளோ இல்லை குட்டிகளோட ஆடோ இல்லை பறவைகள் ஒரு கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம் வளர்ச்சி அடையக்கூடிய இடமாகவும் சிறப்பான இடமாகவும் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு நிறைய செல்வ செழிப்பை கொடுக்கும்.
சரி.
இதே ஒரு இடத்துக்கு நம்ம போகிறப்ப ஒரு எதிரில் ஒரு விறகு கொண்டு வரக்கூடிய ஒரு பெண்மணியோ அல்லது அபசகனங்களையோ பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு புது வீடு ஆரம்பித்தோம்னா, ஒரு முடவர்களையோ இந்த மாதிரி பார்த்துட்டு ஆரம்பிக்கிறப்போ அந்த வீடு அவ்வளோக்காக சிறப்பாக இருக்கிறதில்ல.
ம். ம்.
இது அனுபவத்தில் நாங்கள் சொல்கிற விஷயம்.
புரியுது.
இது அனுபவ ரீதியாக அனுபவப்பட்ட வாஸ்து நிபுணர்களுக்கு மட்டும்தான் புரியும்.
சரி.
அதே போல் இப்போ நீங்கள் ஒரு வீட்டு இடத்துல போய் நிற்கிறீங்கன்னா குறைஞ்சி இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த இடத்துல நின்று அந்த இடத்த பார்க்கணும். அது வீடு வாங்கினாலும் சரி, காலி இடம் வாங்கினாலும் சரி, அந்த இடத்துல இந்த சகுனங்களை தாண்டி நிமித்தங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம். ஓ.
இந்த நிமித்தங்கள் அப்படின்னா கேட்கக்கூடியது, ச சகுனங்கள் பார்க்கக்கூடியது.
ம். ஓ, புரியுது.
அப்போ நிமித்தம்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், டக்குன்னு ஃபோன் பண்ணி நம்ம பாப்பாவுக்கு திருமணம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அது நல்ல நல்ல நிமித்தம்,
ஓ சரி, நல்ல விஷயங்கள் காதுல கேட்குறோம்.
நல்ல விஷயங்கள்.
ம்
ஒரு தொழிலில் இன்றைக்கி பணம் வந்துருச்சு, இல்லை நம்ம எதிர்பார்த்தது ஒரு கிடச்சிருச்சு, ஒரு வண்டி வாங்கிட்டேன், யாராவது ஒரு நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, யாராவது ஒரு சொந்தங்கள் ஃபோன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நல்ல நிமித்தங்கள்.
ம் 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 ஓ
அதே ஒரு சில இடங்கள் போய் நின்னோடனே இப்போ அவன் மண்டே போட்டான்ப்பா, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுப்பா, இந்த மாதிரி கெட்ட செய்திகள் வருது அப்படின்னா அதுவும் கெட்ட நிமித்தங்கள்.
வருது. ஓ சரி, புரியுது.
அப்போது இது போல் நம்ம சகுனங்கள் நிமித்தங்கள் பார்த்தா தான் நீங்கள் எந்த வீட்டுக்கு பயணப்பட்டாலும் ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் வந்து நூறு சதவீதம் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும்.
ம் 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 ம்
இது தெரியாமல் நம்ம வந்து உச்ச வாசல் நீச்ச வாசல் ரோடு குத்தல்னுட்டே இருந்தோம்னா அது ஒரு ஒன்றும் பயன் இல்லை.
ம் கண்டிப்பா.
அதனால் எதுவும் நடக்காது. இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் பார்த்ததை தான் ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்து பார்க்குறோம்.
ம் ம் ஆமாம்,
இப்போ அவர்களெல்லாம் போய் அவர்களுக்கு தெரியலையா, அவங்க தப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அவர்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்கிறாங்க, சரியா?
அவங்க சொல்கிறாங்க. கரெக்ட்.
பட் அதில் இருக்கிற ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லை, அவ்வளோதான் ஒழிய அவங்களை குறை சொல்லி பயன் இல்லை.
ம் ம்
அவர்களும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
எல்லா வாஸ்து நிபுணர்களுமே அவர்களுக்கான ஒரு சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் அவர்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
எல்லாமே எல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் அந்த அனுபவத்திலையும் வயதிலையும் இதில் ஆழ்ந்த வாஸ்துவில் ஞானம் இருக்கக்கூடியவர்கள் வந்து எடுக்கக்கூடிய அந்த ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது நூறு சதவீதமான பலனை கொடுக்கும்.
மிகச்சரியான சொல். சரி சரி. இப்போ நம்மளோட வீடியோவே பார்க்குறவங்க இப்போ நீங்கள் எல்லா இடங்களுக்கும் போயிட முடியாது இல்லையா?
ம் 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 ம்
உங்களுடைய தேவை பலருக்கு இருந்தாலும் சிலருக்கு மட்டும்தான் உங்களால் போய் நேராக போய் பல விஷயங்களை பார்த்து செய்ய முடியும்.
ம்
இப்போ வந்து ஒரு வீடை நம்ம ஒரு மனையை வந்து அதிக விலை போட்டு வாங்குகிறோம், ஒரு முறை தான் வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது முதல் முறையாகவே நம்ம ஒரு வீடை பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மாதிரி ஒரு என்ஜினியர் கிட்ட வந்து நம்ம இருக்கிற இடத்த சதுரடியில் இவங்க உங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு என்ஜினியர் கொடுப்பாரு.
ம் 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 ம்
ஏன்னா இன்னைக்கு அப்படி தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு.
ம் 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 ம்
அப்படி ஒருவேளை நம்ம வீட்டுக்கான பிளானை போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை வேற ஏதாவது மூலமாகவோ அனுப்புனா நீங்கள் அதை சரி பார்த்து சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம் நிச்சயமாக நான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நான் அந்த மாதிரி நான் பண்ணுறதில்ல.
ம்
நேரடியாக இடத்தை பார்த்துட்டு தான் நான் பிளான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சப்போஸ் இன்ஜினியரை வச்சு அவங்க பண்ணாலும் எனக்கு வரைபடம் கொடுத்தாலும் அதை நான் திருத்தி வாஸ்துப்படி அமைச்சு கொடுக்குறேன்.
ஓகே.
இதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து வீடு வந்து நம்ம இன்ஜினியரை வச்சோ இல்லை நம்ம பிளான் போட்டோ கரெக்டான வாஸ்து முறைப்படி போட்டுருவோம்.
ம்
ஆனால் அந்த இடம் அது ஆண்மனையா பெண்மனையா அழிமனையா, அந்த இடத்துல வந்து தெற்கு மேற்கு பள்ளமாக இருக்கா, இல்லை தெற்கு மேற்கில் உயர்ந்திருக்கா, இல்லை தெற்கு மேற்கில் ஏதாவது சாக்கடைகள் போன்ற சின்ன சின்ன குழிகள் அந்த மாதிரி இருக்கா, இல்லை அந்த மனைக்கு அருகிலேயே பக்கத்தில் கோயில்கள் கிழக்கு பக்கம் இருக்கா வடக்கு பக்கம் இருக்கா, இப்படி ஒவ்வொன்றையும் முழுசாக ஆய்வு செய்து நம்ம முழுமையான வாஸ்து வரைபடம் கொடுத்தால் மட்டும்தான் நூறு சதவீதமான பலன் எடுக்க முடியும்.
மனை. ஓ ம். சரி.
வெறும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு எனக்கு வாஸ்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்ணை கட்டிக்கிட்டு கடலில் தாண்டுறது தான்.
ம். சரி.
அதனால் நீங்கள் எந்த விதமான பலனும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறீங்க, தவிர்க்கவே முடியாது, எனக்கு கொஞ்சம் இந்த வரைபடத்தை நீங்கள் சரி பண்ணி கொடுங்கன்னா அது வேறு வழியே இல்லை, நம்ம பண்ணி கொடுக்க தான் வேணும்.
ம், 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 ம்.
பட் நம்ம லோக்கல் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டுகளாக இருந்தீங்கன்னா நாங்கள் நேரடியாகவே வந்து இடத்த பார்த்து வரைபடம் போட்டு கொடுக்குறோம்.
பார்த்துட்டு. ம்.
நீங்கள் ஒரு அனுபவம் பெற்ற வாஸ்து நிபுணர்லாம் அந்த வரைபடத்தை பார்த்து அவங்க வீட்டில் என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ! வரைபடத்த வச்சே.
வரைபடத்தை வச்சு அவங்க ஜாதகத்தை சொல்லலாம்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். புரியுது.
அது காதல் திருமணம் பண்ணியிருக்காங்களா, இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த வரைபடத்துடைய உரிமையாளர் செஞ்சுருக்காங்களா, இந்த வீடு எப்போ காட்ட ஆரம்பிக்கிறாங்க, எப்போ கட்டி முடிப்பாங்க, இவர்களுக்கு என்ன குழந்தைகள் இருக்கும், இல்லைன்னா புதிதாக என்ன குழந்தை பிறக்கும், இவர்கள் எந்த மாதிரி தொழில்கள் செய்வார்கள், இவர்கள் அரசு துறை த சார்ந்து செய்வாங்களா, இல்லை தனியார் துறை சார்ந்து இருப்பாங்களா, இல்லை தொழில் வல்லுநர்களாக இருப்பாங்களா அப்படிங்கிறத வரைபடத்தை வச்சு சொல்லலாம்.
<laughs> சரி. ம். அத்தனை. ம். அருமை. ம், ம்.
நீங்கள் வரைபடத்தில் எல்லாமே சொல்ல முடியும்.
புரியுது. ம்.
இந்த ஏன் நேரடியாக பார்க்கணுன்னா அந்த மனையுடைய சரௌண்டிங், அதுக்காக தான் நேரடியாக பார்க்கறது.
மனைய கரெக்ட். புரியுது. சரி.
நேரடியாக ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பார்த்து வரைபடம் வச்சு செய்கிறது தான் நூறு சதவீதம் வெற்றியையும் பலனை கொடுக்கும்.
கண்டிப்பா.
தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு எனக்கு வரைபடம் பார்த்து சொல்லுங்கள், வாஸ்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு.
தவிர்த்து.
அப்படி செஞ்சீங்கன்னா அதனால் உங்களுக்கு எந்த பயனும் கிடைக்க போகிறதில்ல.
ம்.